நீங்கள் இணைந்திருப்பது Britain Tamil Bhakthi.
தமிழகத்தில் சிறப்புமிக்க கோவில். இந்த கோவில் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ளது. நமது Britain Tamil Bhakthi தொலைக்காட்சியின் சிறப்பு தொகுப்பு. திருவாரூர் மாவட்டம் திருத்துறைபூண்டி வட்டத்தில் திருக்கொள்ளிக்காடு என்ற பகுதியில் ஸ்ரீ மிருதுபாதநாயகி சமேத அருள்மிகு அக்னீஸ்வர சுவாமி திருக்கோவிலில் ஸ்ரீ பொங்கு சனீஸ்வரர் உள்பிரகாரத்தில் அமர்ந்து ஏர்கலப்பையுடன் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். கொல்லிக்காட்டார் என்று கூறப்படும் ஈஸ்வரர் நாளடைவில் மருவி திருக்கொல்லிக்காடு என அப்பகுதி மக்களால் அழைக்கப்படுகிறது. இக்கோயில் வெளிமுகப்பு அருகே தீர்த்த குளம் உள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற குளம் இது. இக்கோயிலுக்கு முதலில் வரக்கூடியவர்கள் நெய், நல்லெண்ணெய் மற்றும் தேங்காய் எண்ணெய் இவைகளை ஒன்றாக கலந்து அந்த எண்ணெயை தலையில் தேய்த்து பின்னர் குளத்தில் புனித நீராடல் செய்ய வேண்டும். பின்னர் கோவிலில் விநாயகர் மற்றும் ஈஸ்வரர், நந்தீஸ்வரர் அவர்களை முருகர், வள்ளி தேவசேனா, லக்ஷ்மி, பைரவர் உட்பட பலரும் இந்த திருத்தலத்தில் உள்ளனர். இந்த தெய்வங்களை வழிபட்டு கோயிலை சுற்றி வலம் வரும்போது ஸ்ரீ மிருதுபாதகாய சமேத அருள்மிகு அக்னீஸ்வரரை தரிசனம் செய்ய வேண்டும். இக்கோவிலின் சிறப்பம்சமாக ஏற்கலப்பியுடன் பொங்கு சனீஸ்வரர் உள்ளார். இதுபோல இந்தியாவிலேயே வேறு எங்கும் கிடையாது. இந்த அக்னீஸ்வரர் தன்னை நாடி வருபவர்கள் அனைவரும் பொருளாதாரம், இனிமையான இல்லறம் உட்பட ஜாதக ரீதியாக ஏற்படுகின்ற பிரச்சனைகளையும் தீர்த்து அருள்கிறார். இக்கோவில் ஜாதக தோஷங்களை போக்கி நிம்மதியை தருவதால் இத்தலத்திற்கு உள்நாடு மற்றும் வெளிநாட்டை சார்ந்தவர்கள் வந்து வழிபாடு செய்து மனநிறைவை அடைகின்றனர். மேலும் கோவிலினுள் சன்னதியின் வெளிப்பகுதியில் வன்னி மரம் ஒன்று காட்சியளிக்கிறது. இந்த வன்னி மரத்தில் ஸ்ரீ பொங்கு சனீஸ்வரனுக்கு வழிபாடு செய்த பின்னர் அனைவரும் தங்கள் கோரிக்கையை நிறைவேற வலியுறுத்தி கருப்பு துணியினை வன்னி மரத்தில் கட்டும் நிகழ்வும் நடைபெறுவது வாடிக்கையான நிகழ்வாகும்.
இந்த ஊர்ல வந்து தரிசனம் பண்ணா இந்த குபேர சம்பத்தை அனுகிரகம் பண்றதா வரலாறு. குபேர சம்பத்து, லட்சுமி கடாட்சம் ரெண்டு ரெண்டு விதமா சொல்லுவா. குபேர சம்பத்துங்கிறது நிரந்தரமா 7 தலைமுறைக்கு நீடிக்கக்கூடிய செல்வம் குபேர சம்பத்து. லட்சுமி கடாட்சங்கிறது கூடும் குறையும், நிரந்தரம் கிடையாது. அந்த குபேர சம்பத்தை அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு பகவான், அதுக்கு உகந்த பத்திரம் வன்னி பத்திரம். அதுதான் இந்த ஊர்ல பிரதான ஸ்தல விருட்சம். அடுத்தது கொன்னப்பூ, மாப்பிள்ளை கொன்ன சரக்கொன்னம்பா, பிஞ்சு பூ காய்களை எல்லாம் ஒரே கொத்துல இருக்கும். சுவாமி நெருப்பு, அம்பாள் பஞ்சு. எப்படி ஒற்றுமையா சந்தோஷமா இருக்காலோ அதே மாதிரி இந்த ஊர்ல வந்து தரிசனம் பண்ணா குடும்பத்துல ஸ்தாபனத்துல ஒற்றுமையா சந்தோஷமா இருப்பாங்கிறது வரலாறு. அடுத்த பாடல்ல சொல்வார், தேடினார் அயன்முடி மாடும் சேவடி நாடினார் அவரென்று நணுகக் கிற்றிலர் பாடுவார் பரிவோடு பக்தர் சித்தமும் கூடினார்கருள் செய்வர் கொல்லிக்காடரே அப்படிங்கிறார். பிரம்மா விஷ்ணு பாதத்தையும் தலையும் பார்க்க போனா கிடைக்கல. அது மாதிரி ராவணன் வரலாறு பார்த்தீங்கன்னா, ராவணன் சிவ தரிசனத்துக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு கைலாய மலையை தூக்கி கிடைக்கிறதா. எதுவுமே தேவையில்லை, பரிவோட பக்தி சித்தியோட இந்த ஊர்ல தரிசனம் பண்ணாலே பகவான் அருள் பாலிச்சிருவார் அப்படின்னு சொல்றார் சம்பந்தர். அடுத்தது ஆகமத்துல பாத்தீங்கன்னா பச்சிமாபிமுகம் அக்னீஸ்வரம் சர்ப்பாகார சமன்விதம் சகர் தர்சன மாத்திரேனா கோடியக்கியம் பலம் லபேதுங்கிறார். மேற்கு முகமா இருக்கார் அக்னீஸ்வரர். சர்ப்பாகாரம் பாம்ப சரிசமமா மாலையா போட்டுக்கிறாராம். சகர் தரிசன மாத்திரேனா ஒரு செகண்ட்ல இன்னும் துல்லியமா தரிசனம் பண்ணாலே கோடி யாகம் பண்ண பலன்னு ஆகமத்துல சொல்றா. சம்பந்தர் பரிவோட பக்தி சித்தியோட தரிசனம் பண்ணாலே அருள் பாலிச்சர்றாருங்கிறார். இந்த ஊர்ல பிரம்மா, விஷ்ணு, ராவணன், ஹரிச்சந்திரன், தாருகாவன ரிஷிகள் எல்லாருமே சிவபூஜை பண்ணி பேரு பெற்றிருக்கா. குறிப்பா சனி பகவான் சிவபூஜை பண்ணி ரெண்டாவது அவதாரம் பொங்கு சனி அனுகிரக மூர்த்தியா இருக்கார். இந்த ஊரு திருவாரூர்ல இருந்து 20 கிலோமீட்டர் இந்த ஊர் உள்ளது. சென்னை மற்ற மாநிலங்கள் எங்கிருந்து வரதா இருந்தாலும் திருவாரூர் வந்துட்டா திருவாரூர்ல இருந்து பஸ் இருக்கு. அப்படி இல்லை திருவாரூர் திருத்துறைப்பூண்டி ரோட்டா 4 ரோடுங்கிற ஸ்டாப்ல இறங்கி அங்கேருந்து மேற்க ஒரு 8 கிலோமீட்டர் திருக்கொள்ளிக்காடு. பொங்கு சனி பகவான் திருக்கோயில் கேட்டா எல்லாருமே சொல்லுவா. இந்த ஊர்ல வன்னி மரம் பிரதான ஸ்தல விருட்சம். வன்னி மரம் பொதுவாகவே குபேர பூஜைக்கு அருகதியான பத்திரம். குபேர சம்பத்துங்கிற நிரந்தரமா 7 தலைமுறைக்கு நீடிக்கக்கூடிய செல்வத்தை தரது இந்த வன்னி பத்திரம். இந்த வன்னி பத்திரத்துல தலையை சுத்தி இதே மாதிரி கயிறு கட்டுறதுனால தன்னுடைய திருஷ்டி தோஷம் நிவர்த்தியாரதா சம்பிரதாயம்.
மேலும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கு இணைந்திருங்கள் Britain Tamil Bhakthi.